Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாவே நம்ம பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போறோம். ஸோ குட்டி பெண்டன்ட்லேருந்து பெரிய பெண்டன்ட் வரைக்கும் நம்ம பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த டாலர் எல்லாமே உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங் ஐம்பொன் அது மாதிரி வரப்போகுது. இதோட ப்ரைஸ்மே நான் மேலே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த டாலர் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அழகா ரூபி ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க, வேலும் மயிலும் இருக்க மாதிரி. இதை நீங்க 24 இன்ச்சஸ்லயும் ஆட் பண்ணிக்கலாம், இதுலயே ஷார்ட் செயின்லயுமே நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுத்துக்குமே ஹாப்டா இருக்கும், அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ பாருங்க, அதோட ஃபினிஷிங் எவ்வளோ கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம கியூட்டா இருக்கு பார்க்கவே, அவ்வளோ நீட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஈவன் இதை நீங்க கோல்ட் செயின்ல கூட ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 350 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியூர் ஐம்பொன்ல வரக்கூடிய இந்த கிராஸ் வச்ச இந்த டாலர் தான். ஸோ பின்னாடி ஃபுல்லாவே உங்களுக்கு க்ளோஸா வருது, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, செம்ம கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 250 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பியூர் ஐம்பொன் ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன்ல வருது. கோல்ட்ல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலயுமே யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதையுமே நீங்க வந்து 24 இன்ச்சஸ் செயின் கூடயுமே ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து 18 இன்ச்சஸ் செயின் கூடயுமே ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே ஹாப்டா இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து 24 இன்ச்சஸ் இல்லை 30 இன்ச்சஸ் செயின் கூட ரொம்பவே ஹாப்டா இருக்கும். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது கூடவே உங்களுக்கு லாங் செயின் வேணும், எங்களுக்கு 36 இன்ச்சஸ்ல லாங் செயின் வேணும்னா நாங்கள் அதையுமே கஸ்டமைஸ் பண்ணி தரோம். இது வேணும்னா உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 250 மட்டும்தான். ஸோ சூப்பரா இருக்குல்ல, அவ்வளோ அழகா இருக்கு, செம்ம கியூட்டா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஓம் டாலர் வந்து பார்த்துருக்கோம். இதுவுமே பின்னாடி வந்து ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. இதுலேயுமே ruby and white stone combination கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரப்போகுது. பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. இது கூடவே நம்ம கூட செயின் வேணும் அப்படின்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரோம், வேணும்னா வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 350 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலேயுமே யூஸ் பண்ணிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா அவ்வளோ எலகெண்டா இருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது இதுவுமே உங்களுக்கு வேலும் மயிலும் இருக்க மாதிரி ஒரு டிசைன்ல வரக்கூடிய இந்த 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய பெண்டன்ட் தான். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் இல்லையா, அது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசா வரும். ஸோ 24 இன்ச்சஸ்க்கு ஹாப்டா இருக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இது வந்து 18 இன்ச்சஸ்க்கு ஹாப்டா இருக்கும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 280 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து 280, இது வந்து 350.
ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான பெண்டன்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்க இந்த பெண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஜீசஸ் வச்சிருக்க மாதிரி ஒரு பெண்டன்ட் 1 கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது.
18 இன்ச்சஸ் செயினுக்கு ரொம்பவே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ 24 இன்ச்சஸ்க்கு போடலாமா? 24 இன்ச்சஸ்க்கு ரொம்ப குட்டியாக இருக்கும். ஆனால் 18 இன்ச்சஸ்க்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கோல்டில் வந்து ஒரு 2 கிராமில் எடுத்திங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 150 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அதோட முகமே வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தோன்னா ஓம் டாலர் வந்து பார்க்க போகிறோம். இதுவும் உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ பாருங்கள் அதோட கட்டிங்ஸ் அண்ட் காவிங்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. 916 கோல்டில் எடுத்தால் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குது. உங்களுக்கு இதில் சிங்கிள் ஹூக் வருது. இது 24 இன்ச்சஸ் கூடவும் மேட்ச் பண்ணிக்கலாம், 18 இன்ச்சஸ் செயின் கூடவும் மேட்ச் பண்ணிக்கலாம். மோஸ்ட் ஹாப்டாக வந்து 24 இன்ச்சஸ்க்கு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அழகாக ஓம் டாலர் கொடுத்துருக்காங்க. ஸோ குட்டி குட்டி காவிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ பின்னாடியும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகாக வந்து ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஹூக் வர்றது. இதை நீங்கள் தாராளமாக உங்கள் கோல்ட் செயின் கூட கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு செயின் வேணும் இது கூடவே அப்படின்னு சொன்னால் 24 இன்ச்சஸ் செயின் நம்ம கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது, நிறைய டிசைன்ஸில் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல, அழகாக இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான குட்டி பெண்டன்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பெண்டன்ட்டுமே உங்களுக்கு 2 கிராம்ஸில் கோல்டில் எடுத்திங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. அழகாக வந்து ஒரு சூப்பர் யூனிக்கான ஒரு டிசைனில் இருக்குது. ஸோ ஆஃப் ஃப்ளாரல் பேட்டர்னில் வருது. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப யூனிக்காக இருக்குது. இது பார்க்கறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு சிங்கிள் ஹூக்டாக தான் வரப்போகுது. பின்னாடியுமே ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த சைட்லேருந்து பார்த்தாலும் இதை வந்து கோல்டு இல்லை, இது imitationjewellery அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படியே கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ அதோட டீட்டெயிலிங்லாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அப்படியே கோல்டில் இருந்தால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த சைஸில் இருக்குது. ஸோ 18 இன்ச்சஸ் செயினுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. அதோட ப்ரைஸ் வந்து 150 மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான ஹார்ட் இன் ஷேப் பெண்டன்ஸ் தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப குட்டியாக இது வந்து 24 இன்ச்சஸ்க்குலாம் செட் ஆகாது. ஒன்லி 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயினுக்கு மட்டும்தான் போட போதும்.
எந்த மாதிரி
Both the boys and girls ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா 150 மட்டும்தான், வித் ஷிப்பிங்கோடு வரும் உங்களுக்கு. ஸோ இந்த பெண்டன்ட் வேணும், நான் ஒரு கோல்ட் செயின் வச்சுருக்கேன், எனக்கு பெண்டன்ட் வாங்கணும்னு அப்படின்னு ஆசையாக இருக்குது, இந்த பெண்டன்ட் ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக இதை கோல்ட் செயின் கூட கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது 1 கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது, அப்படி கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்க போகுது. ஸோ சிங்கிள் ஹூக்குடு வரப்போகுது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. வேணும்னா உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் எல்லாரோட ஃபேவரட்டான முருகர் டாலர் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த பெண்டன்ட்டில் வந்து பார்த்தோன்னா முருகர் வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்கார். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு தேரில் வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 450 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. ஸோ பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதோட அந்த முருகரோட முகம் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அப்படியே வந்து அந்த விக்கிரகமே வந்து ரொம்ப பார்க்கவே வந்து அட்ராக்டிவாக இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா வேலுமே வச்சிருக்காரு. ஸோ ராஜ அலங்காரத்தில் செம்ம அழகாக இருக்குது. உங்களுக்கு முருகர் பிடிக்கும் அப்படின்னா வந்து இந்த டாலர் வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து
பார்த்தோன்னா ஒரு சூப்பரான பெண்டன்ட் தான் பார்த்துருக்கோம். இதுவுமே வந்து குட்டி சைஸில் ரொம்ப யூனிக்காக எனக்கு போடுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா வந்து இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். ஸோ இதோட வந்து ஸ்பெஷலே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த நடுவில் குட்டியாக வந்து ஹேங்கிங் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து ஸ்டோன் வச்சுருக்காங்க. சும்மா வச்சுருந்தாவே அழகாக வந்து ஆடிட்டே இருக்குது. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ரொம்ப யூனிக்காக இருக்குது பார்க்கறதுக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து உங்கள் கோல்ட் செயின் கூட கூட பேர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஷார்ட் செயினே நம்மக்கிட்ட நிறைய பீசஸ் அவைலபிள் இருக்குது. அது கூட நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பெண்டன்ட் யாராச்சும் பார்த்தாங்கன்னா இது எவ்வளோ எத்தனை கிராம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. அவ்வளோ ஒரு கோல்ட் ஃபினிஷிங்லேயும் இருக்குது, பார்க்கவும் அவ்வளோ யூனிக்காக இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல, செம்ம க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 199 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா முருகர் டாலர் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதில் வந்து வேலோடும் மயிலோடும் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு முருகர் டாலருமே வந்து இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். இந்த டாலர் வந்து பார்த்தோன்னா இதுலேயுமே விக்கிரகம் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்கார் முருகர், பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ செம்ம சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சவரனில் கோல்டில் எடுத்திங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. 24 inches and 30 inches chain கூட பர்ஃபெக்டான மேட்சாக இருக்க போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்கார்ல முருகர். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லை, இது கூட செயின்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட 24 inches and 30 inches செயினுமே அவைலபிள் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னையோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.